கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் இது ஒரு முக்கியமான விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு நான்கு கால் ஜீவன் அப்படி வகையில் பார்க்கும்போது கால பைரவரின் வாகனமாக விளங்கக்கூடிய அந்த நாயை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன் அந்த நாய்களுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க வீட்டில் நம்ம நாய் வளர்க்குறோம் எப்பவுமே செல்லப்பிராணின்னு சொல்லக்கூடிய வகையில் நாய் பூனை ஆடு மாடு கோழி இதெல்லாமே சொல்லப்படுது சில வீட்டில் இந்த பேட்ஸ்லாம் கூட வளர்ப்பாங்க முயல் வளர்ப்பாங்க பேட்ஸ்லாம் வளர்ப்பாங்க இதெல்லாமே நான் வளர்த்துட்ருக்காங்க இருக்காங்க வளர்ப்பு பிராணிகள் வகையில் இதெல்லாம் சேர்க்கப்படுது அப்போது இதெல்லாம் கரெக்டு ஆனால் எந்த ஆதரவும் இல்லாமல் திருநாய்களாக இருக்காங்களே திருள நிறைய நாய்கள் தொன்று தோன்றி அதனால் நன்மையும் இருக்குது கெடுதலும் இருக்குது அந்த நாய்களால் ஏதோ ஒரு திருட்டு பயத்துக்கூட நம்மளுக்கு அலர்ட் பண்ணி குலைச்சி நம்மளை காமி நான் சில நேரங்களில் வந்து கெட்டது ஒரு இடத்துல நடக்க போதுன்னா அதுக்கு ஓலையிட்டு ஒரே தொல்லை பண்ணி அது மூலியமாக மக்களுக்கு தெரிவிக்கும் அதனால் நல்லது கெட்டது ரெண்டுமே அந்த நாய்கள் தான் சொல்லிகிட்ருக்கு அப்பேற்பட்ட அந்த அந்த தெருநாய்களுக்கு உணவளிப்பது நன்மையாக அது நல்ல அதுக்குண்டான விஷயம் என்ன அப்படின்னு தான் கேட்கப்பட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க அப்போ அதுக்குண்டான பதில் தான் சொல்ல போகிறேன் பொதுவாகவே நாய் வந்து நன்றி உள்ள பிராணின்னு சொல்லப்படுது அந்த வகையில் இந்த நாயை வந்து நம்ம ஒரு ஒரு நேரத்தில் உதவி பண்ணாலே அது மறக்காமல் இருக்கும் அதுதான் நன்றி கடைசி வரைக்கும் நன்றி உள்ள பிராணி அது அப்படி பார்க்கும்போது சில பேர் வீட்டிலே நாயை வளர்த்துன்னு இருப்பாங்க அதில் நல்லா வளர்க்குறவங்களுக்காங்க அதுக்கு அதுக்கு எதாவது தப்பு பண்ணால் அதை திட்டுருப்பா அடிப்பாங்க அது மாதிரியும் இருக்குது இது மாதிரிலாம் இருக்குது இப்போது தெருநாய்கள் வந்து இருக்கே அதுக்கு யாரும் கவனிக்க மாட்றாங்களே அது கவனித்தா என்ன பலன் அதனால் நன்மையா தீமையா அப்படிலாம் கேட் கேட்டிருக்காங்க இப்போது அந்த வகையில் தான் இப்போ சொல்ல போகிறேன் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஜாதகம் போய் பார்த்தாலும் அதில் பா நல்லா தானே இருக்குது ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க அப்புறம் வந்து இது மாதிரி அருளாவுக்கு போய் கேட்க போகிறீங்க அங்கேயும் அப்படி தான் சொல்கிறாங்க ஒன்றும் இல்லை நல்லா சாமி கும்பிடாத பண்ணி இதை பண்ணு எல்லாம் சரி அப்படின்றாங்க கோயிலுக்குலாம் போயிட்டு வரீங்க அப்படி நடந்த பாடில்லை எல்லாமே இப்படி பிரச்சனையாக இருக்கே அப்படின்ற போது ஒரு சிலர் விஷயம் உள்ளவங்க சொல்லுவாங்க உனக்கு தான்ப்பா அந்த கர்மாவை கழிக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும் அது நீங்கள் என்ன ஜாதகம் பார்த்தாலும் சரி என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி நீ நவகிரகத்தை சுற்றி வந்தாலும் சரி தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்தாலும் சரி அது கரையாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அதுக்கு என்ன தான் வழி அப்படின்ட்டு கேட்கும்போது தான் இந்த ஆதரவற்ற திருநாய்கள் நல்லா கேட்டுங்க திருநாயினால யாரும் பார்த்துக்க மாட்டாங்க அதுங்களா குட்டி போடும் அதுங்களா பெற்றுக்கும் அதுங்களே வளர்த்தும் அது அந்த காலங்கள் இருக்கும் அதாவது உண்டான காலங்கள் இருக்கும் அதுக்கப்புறம் போயிடும் சில நேரத்தில் அரசாங்கத்தில் பிடிச்சின்னு போயிடுவாங்க சில நேரத்தில் அதுங்களே பெரும்பாலும் அவங்களே அதுங்களே தவறி சே இதுவாகிடும் முக்தி ஆகிடும் அப்போது அந்த திருநாய்களுக்கு உணவு அளிப்பதன் மூலமாக கருமா கரையும் என்று வாக்கு சொல்லப்பட்டிருக்கு இது சுச்சமான விஷயம் இது நிறைய பேர் தெரிஞ்சே தெரியாமலே செய்வாங்க ஆனால் இது உண்மையான விஷயம் திருநாய்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி நம்ம கருமா கரையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது எந்த விஷயமும் நடக்கலை தடையாக இருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வரலாம் அது பழக்கமாக வச்சுக்கலாம் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாள் தினசரி நான் பண்ணிட்டு தான் வரேன் அது மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தினசரி தெருநாய்களுக்கு உணவளிக்க வேண்டும் அதுக்கு தேவையான உணவு ஒரு வேளை உணவு அளிக்கலாம் இல்லை இரண்டு வேலை மூன்று வேலையும் அணிக்கலாம் வீட்டு பக்கத்தில் இருந்தால் மூணு வேலையும் கொடுக்கலாம் இது மாதிரி தெருநாய்களுக்கு உணவளித்து வந்தால் உங்களுடைய கருமா கண்டிப்பாக குறைந்து அதுக்கு உண்டான நற்பலன் ஏற்படும் இதுதான் உண்மையான விஷயம் அதனால் தெருநாய்க்கு உணவளிப்பது நன்மையாக சொல்லப்படுகிறது இது இல்லாமல் தெருநாய்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உணவு அளிக்கிறது மட்டும் இல்லை சில பேர் வந்து இதில் இன்னும் ஒரு படி மேலே போகலாம் திருநாயகிலேயே சில பேர் சில இப்போ ஒரு அனாதை ஆசிரமம் போகிறோம் அங்கே உள்ள குழந்தைங்களுக்கு ஆதரவற்ற குழந்தைகள் தானே இந்த ஆதரவற்ற திருநாய்கள் மாதிரி ஆதரவற்ற குழந்தைகள் தானே அவங்களாம் அப்பா அம்மா இல்லாமல் இருப்பாங்க அங்கே போய் சின்ன பண்ணுவாங்க இப்போது திருநாய்களுக்கு உணவு உணவு அளிக்கிற மாதிரி அங்கேயும் போய் அந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு அளிச்சுட்டு வருவாங்க உடுக்கு உண உடை வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டு வருவாங்க இதெல்லாம் ஒரு தானதரம்கள் தான் இது ஒரு பரிகாரங்கள் தான் இதில் கூட கொஞ்சம் கர்மாக்கள் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஆதரவுற்றவங்களுக்கு பண்ணும்போது கர்மா கண்டிப்பாக கர கர்மா குறையும் அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க குழந்தை தான் இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க குழந்தைய தத்து எடுத்துப்பாங்க அது பெரிய விஷயம் அந்த தத்து எடுக்கிறது ஆதரவற்ற தத்து எடுப்பது நம்மளுடைய கர்மா கண்டிப்பாக குறையக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் தத்து எடுக்கிறது மட்டும் இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க வழக்கமாக வச்சுருப்பாங்க ஒரு அரை ஆசம் போயிட்டு இந்த குழந்தைக்கு மட்டும் நான் தத்து எடுத்துக்கிறேன் நான் வந்து வந்து பண்ணிட்டு போகிறேன் அப்படின்வாங்க அது மாதிரி பண்ணலாம் இது மாதிரி பண்ணினாலும் நல்ல நன்மை நடக்கும் எதுக்கு இது சொல்ல வரேன்னா அதே மாதிரி தான் தெருநாய்கள்லையும் நம்ம சில நாய்களை நம்ம தத்து எடுத்து அதுங்களுக்கு வந்து தத்து எடுத்துட்ட மாதிரி என்ன பண்ணணும் நீங்கள் அதுக்கு தண்ணி குளிப்பாட்டணும் வீட்டில் அது எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம் இல்லைன்னா அங்கே இருந்தால் கூட அந்த அங்கேயும் சு வீட்டில் சுட்டு வர நாயாக இருந்தால் அதுக்கு குளிப்பாட்டி அதுக்கு வந்து தேவையான உணவுலாம் கொடுத்து அதுக்கு நல்ல ஒரு இடத்த கா காமிச்சு கொடுத்து அதில் தங்க வைக்கலாம் இல்லைனக்கா அப்படியே கூட விட்டுடலாம் அது பராமரிக்கணும் அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன் அதை பராமரித்து வந்தால் இன்னும் பெரிய பெரிய கர்மாக்கள் எல்லாமே கரையிறதுக்கு வாய்ப்பு வரும் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும் நம்ம கர்மா கரைஞ்சிட்டோம் இதுதான் உண்மையான விஷயம் அதனால் தினசரி அந்த திருநாய்களுக்கு உணவளிப்பது நல்ல விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு குறைந்தது பதினோரு நாட்கள் பண்ணி வரலாம் நாற்பத்தெட்டாவது ஒரு மண்டலம் செஞ்சு வரலாம் இல்லைன்னா தினசரி தொடர்ந்து செஞ்சு வரலாம் தவறு கிடையாது அதனால் நான் நம்மளால் முடிஞ்சே செய்ய போகிறோம் அவ்வளோதான் அது செஞ்சு வரலாம் அதனால் இது வந்து பயிரோடைய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு பைரோர் அம்சமாக இருக்கனால பைரவருடைய வாகனமாக சொல்லப்பட்டிருக்கனால நம்மளுக்கு இழந்தது மீண்டு வரும் கர்மாவில் வந்து தடைகள் வந்திருக்கும் நிறைய இழந்திருப்போம் கர்மா வந்துட்டினாலே நம்மளுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அது வீடாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி சொத்தாக இருந்தாலும் சரி எல்லாமே இழந்திருப்போம் அந்த இழந்து இழப்பதை மீட்டுத் தருவது தானே பயிரோருடைய வேலை அவரை தானே அதுனா வணங்குறோம் அப்படிதான் நம்ம சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு அதனால் அந்த பயிரோருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாய் வழிபட்டா வழிபடுறது தானே இதுவும் அது பராமரிக்கிறதோ அதுக்கு தேவையான செய்கிறதும் அதை வந்து போற்றி வணங்குறது முறை தானே அதனால் இதை பண்ணினாக்கா கண்டிப்பாக நம்ம இழந்த சொத்துக்கள் இழந்த பொருட்கள் இழந்த உறவுகள் எல்லாமே மீண்டு வரும் இது இவ்வளோ விஷயம் இருக்கு இதில் அதனால் திருநாய்கள இந்த பதிவு பார்க்குறவங்க திருநாய்கள் பார்த்தா எங்கே இருந்தாலும் அதுக்கு ஆதரவு கொடுங்க அதை பராமரிச்சிட்டு வாங்க இதெல்லாம் வந்து இல்லாமல் சில நாய்கள் வந்து வெறி பிடிச்சி போகிறது எல்லாமே அப்போது வந்து நீங்கள் உண்டான மருத்துவரால் ஃபோன் பண்ணி இப்போ தான் நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்துச்சு சொல்லி அதை உடனே அதுக்கு உண்டான இது பண்ணலாம் ஏன்னா நல்லது இருக்குது கெட்டது இருக்குது அப்போ வெறி நாய் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது நம்மளுக்கே நம்மளை கடிக்கும் இல்லைன்னா நம்ம கூட வந்த குழந்தைங்களை கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் அப்போ முன்னெச்சரிக்கையாக இருந்து அதுக்கு மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்கலாம் மருத்துவ வசதி கூட செய்யலாம் தவறு கிடையாது நீங்கள் பராமரிச்சுட்டு வரலாம் இல்லைனா நீங்கள் ஃபோன் பண்ணி வர வச்சு அவங்களை பார்க்க வைக்கலாம் உண்டான செலவை நீங்கள் கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணலாம் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த திருநாய் விஷயத்தில் அதனால் திருநாயகளை பண்ணிவிட்டு வாங்க இது எதுக்குமே அளவுக்கு மேயினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க அதனால் நிறைய திருநாய் இருக்கிற இடத்துல நீங்கள் போக வேண்டாம் உங்களுக்கு செலக்ட் பண்ணி பண்ணுங்க தினசரி திருநாய்களுக்கு வந்து உணவளிங்க அவங்களுக்கு கருமா குறையும் அதை பராமரிச்சுட்டு வாங்க இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் தடைகள் தாமதம் இல்லாமல் விளையிடும் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இழந்ததை மீட்டு தரக்கூடிய அம்சமாக அந்த நாய்க்கு செய்யக்கூடிய விஷயம் நடக்கும் அதனால் காலப்பயிறுடைய அம்சமாக சொல்லக்கூடிய அந்த திருநாய்களுக்கு உணவளிப்பது வந்து கண்டிப்பாக நல்லதுன்னு சொல்லி இது மூலியமாக உங்களுக்கு கருமாக குறையும் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாராலும் பெற்று வாழும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்